Akilam News நேயர்களுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். I M F உடனான புதிய அரசாங்கத்தின் நகர்வு நிலைப்பாட்டை அறிவித்தது மத்திய வங்கி. அனுர தரப்பை வீழ்த்த ரணில் சஜித் அணிகள் வகுக்கும் வியூகம். உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் யுக்திய கடமைகளில் இருந்து விடுவிக்கப்படும் போலீசார். கொத்துரொட்டி உள்ளிட்ட உணவுகளின் விலை குறைப்பு மகிழ்ச்சி தகவல். புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் கல்வி அமைச்சு எடுத்துள்ள முக்கிய முடிவு. யாழில் மாணவனை கண்மூடித்தனமாக தாக்கிய ஆசிரியர் அதிர்ச்சி சம்பவம். வங்கிகளில் சேவைகளை பெறும் வாடிக்கையாளர்களுக்கு முக்கிய அறிவுறுத்தல். இலங்கையில் இடி மின்னலுடன் கூடிய பலத்த மழை, மக்களுக்கு விடுத்துள்ள எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். புதிய அரசாங்கத்தின் கீழ் சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டம் எவ்வாறு முன்னெடுக்கப்படும் என்பது குறித்து கலந்துரையாடுவது நிதியமைச்சின் பொறுப்பாகும் என மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். மத்திய வங்கியின் தலைமையகத்தில் அண்மையில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே மத்திய வங்கியின் ஆளுநர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அதன் காரணமாக புதிய அரசாங்கத்தின் கீழ் I M F வேலை திட்டம் எவ்வாறு முன்னெடுக்கப்படும் என்பது குறித்து மத்திய வங்கி கருத்து தெரிவிப்பது கடினம் என்றும் மத்திய வங்கி ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார். நிலைத்தன்மை பகுப்பாய்வை மாற்றுவது அல்லது தற்போதுள்ள இலக்குகளை மாற்றுவது குறித்து விவாதிக்கும் முடிவு நிதியமைச்சின் முடிவு என்றும் மத்திய வங்கி அதில் ஈடுபடவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் அவர் கூறியதாவது, தற்போதுள்ள கடன் நிலைத்தன்மை பகுப்பாய்வின்படி தொடருமா, அதற்கேற்ப கடன் மறுசீரமைக்கப்படுமா அல்லது மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தப்படுமா என்பது குறித்து கருத்து தெரிவிப்பது கடினம். அது பற்றி நிதி அமைச்சகம் முடிவெடுக்க வேண்டும். நான் நினைப்பது போல் இந்த திட்டம் இப்போது முடிவுக்கு வந்துவிட்டது. அதேவேளை நிதியமைச்சு இந்த கடன் மறுசீரமைப்பை கூடிய விரைவில் முடித்து சர்வதேச நாணய நிதியத்துடனான மூன்றாவது மீளாய்வை விரைவில் நிறைவு செய்யும் என ஜனாதிபதி அறிவித்திருந்தார். அதன் மூலம் நாட்டுக்கும் மக்களுக்கும் ஒரு செய்தி தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் பொது தேர்தலில் தேசிய மக்கள் சக்திக்கு கடும் போட்டியை வழங்குவதற்காக ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஐக்கிய மக்கள் இணைந்து கொள்ளும் என அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஐக்கிய தேசிய கட்சியின் புதிய தலைவராக ருவன் விஜயவர்தன நியமிக்கப்பட வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியால் முன்வைக்கப்பட்ட நிபந்தனைக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இணங்கியதன் அடிப்படையில் இந்த கூட்டணி உருவாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இதன்படி ஜனாதிபதி தேர்தலின் போது ஐக்கிய மக்கள் சக்தி தொலைபேசி சின்னத்தில் ஐக்கிய மக்கள் கூட்டணியாக போட்டியிட்டது போன்று அடுத்த பொது தேர்தலையும் எதிர்கொள்ள ஐக்கிய தேசிய கட்சி இணக்கம் தெரிவித்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட தலைவராக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க செயல்படுவார் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் பொது தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைந்து போட்டியிட வேண்டும் முதலாவதாக கரீன் பெர்னாண்டோ முன்மொழிந்தார். அதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவும் இணக்கம் தெரிவித்ததுடன் ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய தேசிய கட்சி தலைமைத்துவத்தில் இருந்து வெளியேற வேண்டும் என்பதே அவரது பிரதான நிபந்தனையாக இருந்தது. இந்த நிலையில் ஆரம்பிக்கப்பட்ட அரசியல் கலந்துரையாடல் தொடரும் என்றும் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் அதன் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் ருவான் விஜயவர்தன ஆகியோர் கலந்து கொள்வார்கள் என்றும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யுக்திய நடவடிக்கைகளுக்காக விசேட கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்த போலீசார் அனைவரையும் உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் கடமைகளில் இருந்து விடுவிக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய இந்த உத்தரவினை பிறப்பித்துள்ளார். மேலும் யுக்திய விசேட நடவடிக்கையை நடைமுறைப்படுத்துவதில் உள்ள குறைபாடுகளை அவதானித்து அவற்றை சரி செய்து சட்டத்தின் மூலம் போலீசாருக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைவாக போலீசார் தொடர்ந்து நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் ஏனைய பணிகளில் பணியமர்த்தப்பட்ட அதிகாரிகளை வழிநடத்துவதன் மூலம் அவர்கள் எதிர்காலத்தில் அதிக திறனுடன் செயல்படுவார்கள் என நம்புவதாக பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். இதேவேளை போலீஸ் அதிகாரிகள் பற்றாக்குறை தற்போது காணப்படுவதாகவும் அந்த பற்றாக்குறைக்கு மாற்று தீர்வாகவே இதுவரை ஏனைய பணிகளில் அமர்த்தப்பட்ட போலீஸ் அதிகாரிகளை கொண்டு பொதுப்பணியின் குறிப்பாக குற்ற செயல்களை தடுக்கும் பணிகளில் ஈடுபடுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரைட் ரைஸ் மற்றும் கொத்து ரொட்டியின் ஆகியவற்றின் விலை குறைக்கப்படவுள்ளதாக உணவகங்கள் மற்றும் உணவக உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று நள்ளிரவு முதல் குறித்த உணவுகளின் விலை நாற்பது ரூபாவினால் குறைக்கப்படும் என அந்த சங்கம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. இது தொடர்பில் அகில இலங்கை உணவக மற்றும் சிற்றுண்டி சாலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஹர்ஷன ருக்ஷான் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது விளக்கம் அளித்துள்ளார். அத்துடன் சமீப காலமாக முட்டை விலை குறைந்துள்ளதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த விலை குறைப்பு மற்றும் சலுகைகளை வழங்காத உணவக உரிமையாளர்கள் மற்றும் வர்த்தகர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டினார். எனினும் வெதுப்பக பொருட்களின் விலையில் இதுவரை எந்த மாற்றமும் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அண்மையில் நடைபெற்ற ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையில் வினாத்தாள்கள் தொடர்பில் பிரச்சினை ஏற்பட்டிருந்த நிலையில் அது தொடர்பில் கல்வி விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சு இறுதி தீர்மானத்தினை மேற்கொண்டுள்ளது. இதன்படி தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் போது முன்கூட்டியே பகிரப்பட்டதாக கூறப்படும் வினாத்தாளில் சம்பந்தப்பட்ட மூன்று கேள்விகளுக்கு மாத்திரம் அனைத்து மாணவர்களுக்கும் முழு மதிப்பெண் வழங்க நிபுணர் குழுவின் பரிந்துரையின்படி முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் பரீட்சையை மீண்டும் நடத்துவது பத்து வயதேயான பிள்ளைகளின் மனநிலையில் பாரிய பாதிப்பையும் நெருக்கடியையும் ஏற்படுத்தும் என்பதால் அனைத்து பிள்ளைகளுக்கும் நியாயமான தீர்வு வழங்கப்பட வேண்டியது அவசியம் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பரீட்சைக்கு முன்னர் கலந்துரையாடப்பட்டதாக இனங்காணப்பட்ட மூன்று வினாக்களுக்கான புள்ளிகளை பரீட்சைக்கு தோற்றிய அனைத்து மாணவர்களுக்கும் வழங்குவது பொருத்தமானது என தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அத்துடன் பரீட்சை மீண்டும் நடாத்துவது ஆசிரியர்களுக்கும் பெற்றோருக்கும் பாடசாலை சூழலுக்கும் பாரிய நெருக்கடியை ஏற்படுத்தும் எனவும் இந்த குழு சுட்டிக்காட்டியுள்ளது. யாழ்ப்பாணம் இருபாலை பகுதியில் உள்ள தனியார் கல்வி நிறுவனத்தில் கல்வி பயிலும் மாணவன் ஒருவரை விஞ்ஞான பாட ஆசிரியர் காட்டு மிராண்டித்தனமாக தாக்கியுள்ளார். இரண்டு மாணவர்களுக்கிடையில் புத்தக பை குறித்து இழுபறி ஏற்பட்டதாகவும் ஒரு மாணவனை அழைத்த ஆசிரியர் தாறுமாறாக தடியாலும் கைகளாலும் தாக்கியதாகவும் தெரிய வருகின்றது. குறித்த ஆசிரியர் புத்தூர் பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் விஞ்ஞான பாடம் கற்பிப்பவர் என்பது ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து கோப்பாய் போலீசார் குறித்த ஆசிரியரை கைது செய்துள்ளனர். எனினும் அந்த ஆசிரியரை நீதிமன்றத்துக்கு செல்ல விடாது பாதிக்கப்பட்ட மாணவனின் பெற்றோருக்கு அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டு வருவதாக அறிய கிடைத்துள்ளது. குறித்த ஆசிரியரை இன்று மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வங்கி சேவைகளை பெறும் வாடிக்கையாளர்கள் பல்வேறு நிதி மோசடிகளுக்கு ஆளாகும் சம்பவங்கள் தொடர்ந்து பதிவாகி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வங்கிகளின் வாடிக்கையாளர்கள் வங்கிகளால் வழங்கப்பட்ட கடவுச்சொற்களை யாருடனும் எந்த சூழ்நிலையிலும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். மோசடியான பரிவர்த்தனை குறித்து குறுஞ்செய்தி கிடைத்தால் வங்கி அல்லது நிதி நிறுவனத்தை விரைவில் அழைத்து தொடர்புடைய அட்டை அல்லது கணக்கை செயலிழக்க செய்ய வேண்டும் என்றும் அவ்வாறு செய்வதன் மூலம் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க முடியும் என்றும் மேலும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. நாட்டில் பலத்த மின்னல் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இன்று பிற்பகல் வெளியிடப்பட்ட இந்த அறிவிப்பு நாளை இரவு பதினொன்று முப்பது மணி வரை செல்லுபடியாகும். அதன்படி அனுராதபுரத்தின் மேற்கு சப்ரகமுவ, தெற்கு, மத்திய, ஊவா மற்றும் வடமேற்கு மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் பரவலாக இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய பலத்த மின்னலுக்கான அதிக சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றன. இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களை கேட்டுக்கொள்கிறது.
இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள Akilam News ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.